அப்படியே கட் பண்ணி இந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா வந்து நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் வந்திருக்காரு. அவர் வந்து பசங்கிட்ட சொல்றாரு, என்னால பேச முடியாது, நான் சிஸ்டம் மூலமா தான் உங்ககிட்ட பேச முடியும், எனக்கு ஆண்டவன் காலை நல்லா கொடுக்கலனாலும் எனக்கு நிறைய மூளையை கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்க எல்லாம் ஆடுவீங்க பாடுவீங்க ஓடுவீங்க கல்யாணம்லாம் பண்ணுவீங்க நல்லா செட்டில் ஆவீங்க, ஆனா நான் மட்டும் இப்படியே இருக்கணுமா, நான் டெய்லி சூசைடு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என் கூட ஒரு நர்ஸ் இருக்கா, அந்த நர்ஸ் செம்மையா இருப்பா, அவளை கரெக்ட் பண்ணிட்டா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. இது நம்ம ஸ்டீஃபனோட மைண்ட் வாய்ஸ் மாதிரி தலைவனை பங்கமா கலாய்ச்சி வச்சிருக்கானுங்க. அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினை சைட் அடிச்சுக்கிட்டே போக அங்க இருக்க சிங்க்ல கை வைக்கிறான். சிங்க்ல கை வச்சா சிங்க் ஒட்டிக்கிச்சு. என்னடான்னு எடுத்து பார்த்தா ஸ்பைடர்மேன் படத்துல வர மாதிரியே தலைவன் கையிலேயே முள்ளு முள்ளா வந்துருச்சு. அப்புறம் இன்னொரு கை எடுக்கலான்னு பார்த்தா அந்த சிங்க் கையோட வந்துருச்சு. கையோட வந்தது மட்டும் இல்லாம பின்னாடி இந்த பாய் ஃப்ரெண்டோட மண்டையில போய் விழுந்தது. அதுல காண்டான பாய் ஃப்ரெண்டு வந்து நம்ம ஹீரோ அடிக்க வரான். ஸ்பைடர்மேன் படத்துல வர மாதிரியே நம்ம ஹீரோவும் 2-3 பஞ்ச் மிஸ் ஆகுறான். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டை பார்த்து பல்ல இழிக்க நம்ம பாய் ஃப்ரெண்டு பொழுக்கடின்னு மூஞ்சிலே குத்துறான். நம்ம ஹீரோ ரோலிங்லேயே போய் அங்க இருக்க ப்ரொஃபசர் மேல போய் விழுந்துடுறான். அப்போ அவர் மேல இந்த கையை எடுக்கலான்னு போறப்போ கையை மட்டும் எடுக்காம அவர் சட்டையோட சேர்த்து கலட்டி எடுத்துறான்.